வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு, முதல் பொதுக்குழு கூட்டியிருக்கிறாங்க. அது எங்கே? கார்ப்பரேட் பாணியில். எந்த இடத்துல? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். கட்சி தோழர்கள் யார்? எளிமையான தோழர்கள். இந்த கட்சி யாருக்கு பாடுபட போகுது? கீழ்த்தட்டு மக்களுக்கு. ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? கட்சி தலைவர் யார்? இரநூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறார். கூட இருக்கக்கூடிய மார்ட்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா யார்? லட்சம் கோடிக்கு சொந்தக்காரன். பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுக்கு யார் இருக்கிறா? ஆனந்த். அது யார்? புஸ்ஸி ஆனந்த். நான் என்னோட கா காணொலிகளில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எம்எல்ஏ ரிசர்வேஷன் இருக்கக்கூடிய தொகுதியிலிருந்து கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. சரி, அது யார்? இதை சொன்னால் விமர்சனமாகும். என்ன விமர்சனம்னு சொன்னால், விஜய் இந்த சமூகத்தில் இந்திய சூழலில் ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலும் ஒரு சாதி இருக்குது. நான் சாதி பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். சாதி இல்லாமல் எதுவும் இல்லை என்பதை இந்த இடத்துல சுட்டி காட்டுறேன். என்ன சொல்கிறேன்னு கேட்டால், விஜய் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், ஆனந்த் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள், இதோட பேக்கப் ஒரு மதத்தை சேர்ந்த கும்பல். அந்த கும்பல் என்ன செய்யுது? அதுதான் இப்போ மேட்ரு. முந்தா நாள் ஒரு காணொலியில் வந்து நேற்று வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன காணொலியில் வெளியிட்டிருக்காங்க? சவால் விட்டு சொல்கிறான். யாரை சொல்கிறான்? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோட கட்சியில் ஒரு குழப்பத்தை ஏற்பட்டு இதே ஆதவ் அர்ஜுனா பாணியில், அதனால தான் இந்த காணொலியில் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். காணொலியில் முக்தார் மண்டை அப்படியே மாப்பணைஞ்சு வெளியில் தூக்கி குப்பையில் எரிஞ்சிருக்கிறான். நீ யார்? நீ ஒரு சங்கி. அவன் சொல்கிறான், நீ ஒரு சங்கி, நீ ஒரு சங்கின்னு சொல்லி பேசும்போது, ஏய், மாதத்துக்கு நீ அஞ்சு லட்சம் வாங்கினியா இல்லையா? யார்கிட்ட வாங்கின? அதானிட்ட வாங்கின. எப்படி நிரூபிப்ப? இந்தா தூக்கி போட்டானா? இப்போ இங்கே யார்? விஜய் கட்சியில் என்ன நடந்திருக்கு? மாவட்ட செயலாளர் நாளைக்கு பொதுக்குழுன்னு, அதான் இன்னைக்கு பொதுக்குழு, நேற்று வருங்கால முதலமைச்சரே அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஓட்டுனது யார்? போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா? இல்லவே இல்லைன்னு சொல்கிறேன். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானா? டிஐஜி ஐஜிக்கு லெவலில் இருக்கக்கூடிய அருண் என்ன செய்கிறாரு? வடக்கிருந்து ஒருத்தன் ஃப்ளைட்டில் வந்து செயினை அத்துட்டு திரும்பி போகிறான். போகிறவனை அந்த இடத்துலையே பிடிக்கிறாங்க. பிடிச்சி அது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறவனை சுட்டு கொல்றாங்க. முடியுதில்லை, ஒரே நாளில் முடியுதில்லை. ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஒரே நாளில் பிடிச்சாங்க இல்லையா? உள்ள களத்தில் இறங்கின உடனே பிடிச்சாங்கல்ல அத்தனை பேர்த்தையும். அது மாதிரி என்னோட பெயரில் போலியாக வால் போஸ்டரை ஒட்டியிருக்கிறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, ஒரு நாளில் மண்டையை பிடிச்சி வெளியில் தூக்கிட்டு வந்துடுவாங்க. பேசுகிற எல்லாம் ஃப்ராடு. அதுக்கு நீ துணைக்கு யாரை கூப்பிடுற?
கார்ப்பரேட் ஹோட்டலில் உள்ளுக்குள்ளே என்ன சாப்பாடு போடுதுங்கிற மெனுவை பத்திரிகையாளர்களுக்கு யார் கொடுத்தது? இரண்டு இடங்களிலும் நீங்கள் ஏன் சைவ சாப்பாடு போடணும்? நாங்கள் இதெல்லாம் பேசணும். ஏன்னா உங்களுக்கு ஃபன் பண்ணுறது யார்? பேரில் சொல்ல முடியாது. ஃபன் பண்ணுறது யாருன்னா அவங்க சைவ குரூப். அதனால் நீ என்ன செய்கிற, உச்சபட்ச நீ இருபத்தி ரெண்டு வகையான சமையல் சாப்பாடு குறிப்புகளை நீங்கள் வெளியிடுறீங்க. இந்த வெளியிடுறது யாருக்கு வெளியிடுவீங்க? நீங்கள் நீங்கள் யாருக்கு இந்த தகவலை சிக்னல் கொடுக்குறீங்க? நீங்கள் இது மூலமாக மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தியை கடத்த போகிறீங்க? நான்வெஜ் நாங்கள் அலௌடு கிடையாது. What is the meaning of the food நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் சாதாரண ஒரு லைனில் கடந்து போகிற விஷயம் இல்லை. மற்ற எல்லாம் மல்டி மில்லியனர்ஸ் கோடீஸ்வரங்க நீங்கள் தேர்தலில் நிப்பாட்டுறதுக்கு ஒரு தொகை. சரி, இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்? ஒன்றிய செயலாளருக்கு அஞ்சு லட்சம், நகர செயலாளருக்கு பத்து லட்சம், துணை பொறுப்பாளர்களுக்கு ரெண்டு லட்சம்னு சொல்லி விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தோழர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆதாரம் என்கிட்ட இருக்குது, எல்லா காணொலியிலையும் வெளியே வந்திருக்குது. காணொலி மீன்ஸ் அதிகாரப்பூர்வமான காணொலிகளில், அதிகாரப்பூர்வம் புதிய தலைமுறையிலேருந்து பாலிமரில் இருந்து அனைத்து சேனல்கள்லையுமே அந்த செய்தி வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ண சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இன்ட்டு ரெண்டு என்ன போடுங்க, எத்தனை கோடிகள்? அப்போது மக்கள் பணத்திற்கு நீ இப்போ நீங்கள் அடுத்த வருஷம் ஆடிட்டிங் கணக்கு கொடுக்கணும். ஆடிட்டிங் கணக்கு கொடுக்குறதுல இந்த ஃபண்டு உங்களுக்கு செலவழிக்கிறது யார், அந்த செலவை நீங்கள் எப்படி செலவழிக்கிறீங்க அப்படிங்கிறத கணக்கையும் நீங்கள் கொடுக்கணும் இல்லையா? அதை எப்படி கொடுக்க போகிறீங்க? பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வச்சு ஒரு பொதுக்குழு நடத்துகிறீங்க. பொதுக்குழு மெம்பர் யார்? நான் கேட்டேன், யார் யார் மெம்பர்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டாம், நாளை அதிகாரப்பூர்வமாக பத்திரிகைகளில் வெளியாகும். மாவட்ட நிர்வாகிகளை மட்டும் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, பொதுக்குழு அந்தஸ்து கொடுத்து நீ கூட்டு போயிருக்கிற, ரைட், ஓகே, முடிஞ்சு போச்சு. அங்கே வச்சு பேசுகிறது யாரை பேசுகிறீங்க? ஏன் பிரதமர் ஒன்றிய அரசாங்கத்துக்கு மட்டும் அத்தனை சார் போடுறீங்க? நான் என்னுடைய முகநூலில் போட்டிருக்கிறேன், சார் தமிழ்நாட்டை எதுவும் நினச்சிக்கிடாதீங்க சார், நீங்கள் நினைக்கிறது இங்கே நடக்காது சார், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார். யாருக்கு சொல்கிறீங்க இந்த வார்த்தைகள்? நான் முகநூலில் என்ன பதிவு போட்டிருக்கிறேன், வடிவேலு சொல்லிட்டு போவாப்புல ஒரு படத்தில், சிம்ரன் என்ன சிம்ரன் இது அப்படின்னு சொல்லி கேட்பான் செல்லம்மா. அது மாதிரி நம்ம விஜய் வந்து சிம்ரன்ட்ட சொல்கிறது மாதிரி, என்னையா சிம்ரன் இது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடனே மூணு நிமிஷத்துக்கு கைதட்டு நடக்கு. அந்த கைதட்டு யாருக்கு? ஒருவேளை நீ கூட்டணி வைக்க போகிறங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக, இல்லை நீ தாவா பண்ணுற அணில் தடவுறது மாதிரி நடக்கிறதுக்காக கூட இருக்கலாம். பப்ளிக் எப்படி லெவலில் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாமே காணொலியாக இருக்கு இல்லையா? அதில் சரி, நீ பல செய்திகளை நீ சொல்கிற. ஒரு குடும்பம் வாழ மட்டுமா கட்சி? எல்லா குடும்பமும் ஒவ்வொரு குடும்பமும் வேணும் தானே கட்சி அப்படிங்கிற.
இப்போ நீங்கள் யார்? நீங்கள் யார் குடும்பம்? உங்கள் அப்பா யார்? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, புஸ்ஸி ஆனந்த் யார்? நீங்கள் ஏன் உங்கள் அப்பா கூட இருந்த குடும்பத்திலேருந்து வெளியேறி நீலாங்கரை பங்களாவுக்கு போனீங்க? உங்களை கூட்டு போனது யார்? என்ன அவ்வளவு தூரமாக தம்பி இங்கே எல்லாரும் பைத்தியக்காரங்களாக இருக்காங்க. நீ உனக்கு விசில் அடிச்சுட்டு லாட்ரி சீட்டை கிழிச்சு தூக்கி போட்டு கை தட்டுறவனுக்கு நீ பேசலாம் வைக்கலாம். அரசியல்வாதி அவ்வளவு இதாவாக இருக்கிறாங்க? எங்களுக்கெல்லாம் விவரம் தெரியாமலா இருக்குது? ஆ, உனக்கு பேக்கப் பண்ணுறது யாருன்னு தெரியாமலா இருக்குது? வெளியாகிட்ட. இப்போ சரி, முத கொண்ட போட்டுட்ட. நீ தமிழ்நாடு அரசாங்கத்தோட திட்டத்தோட பெயரை சொல்லும் போதும் ஒன்றிய அரசாங்கத்தோட பெயரை சொல்லும் போதும் நீ பண்ணியிருக்க. இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் நான் கேட்குறேன். தந்தை பெரியார் மீது பெரும் பழி சுமத்திய உன்னுடைய கொள்கை தலைவரான தந்தை பெரியார் மீது சுமத்திய அந்த அரசியல் கட்சிகளுக்கோ எதுக்கோ ஒரு கண்டன தீர்மானமாவது, இல்லை என்றால் அதற்கு உண்டான எதிர்மறை சொல்லாவது இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திருக்கலான்னா கிடையாது. பிறகு எதுக்கு உங்களுக்கு பொதுக்குழு? கண்டன தீர்மானம் போடுறதுக்கு என்ன பொதுக்குழு? அது பொதுக்கூட்டம் போதுமே. பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டிய தீர்மானங்களையும் இதில் இதில் என்ன சொல்கிற, வெற்றி தலைவர் விஜய் என்று கூப்பிடுவோம். நீங்கள் ஒரு இடத்துல கூப்பிட்டு வச்சுக்கிட்டு டயலாக் எழுதிக்கிட்டு அங்கேயே கைதட்டு வாங்கி அங்கேயே பேச, அது எவ்வளோ ட்ரோல் ஆகிட்டு இருக்குங்கிறத தயவு செய்து ட்விட்டர்கள்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும் பதிலாக போய் பாருங்கள். நீங்கள் யதார்த்த அரசியல் தெரியாமல் களத்துக்கு வந்து சிக்கி சின்ன பின்னமாயிராங்க. நீங்கள் ஏன் ஓட்டை பிரிப்பதற்கு நீங்கள் நேராக ஆட்சிக்கு வர்றோம், வந்தால் மகிழ்ச்சி. யாரும் வரக்கூடாது, ஜனநாயக நாட்டில் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் உரிமை இல்லை. நீங்கள் உழைக்கலாம், வரலாம். ஆனால் நீங்கள் என்ன கேண்டிடேட் போட போகிறீங்கிறத பார்க்குறதுக்கு ஐ ஆம் வெயிட்டிங். சினிமாவில் டைலாக் சொல்லுவீங்க இல்லையா, ஐ ஆம் வெயிட்டிங். உங்களை பேக்கேஜ் பண்ணுறதுக்கு யார் எங்கேருந்து வர்றா, ஐ ஆம் வெயிட்டிங். அதுக்கு உண்டான களத்தை யார் மூலம்லாம் உங்களை கொடுத்துருக்குறாங்க, ஐ ஆம் வெயிட்டிங். அதெல்லாம் நாங்கள் பேசுவோம். நீங்கள் எல்லாமே நீ திடீர்னு வந்து இங்கே வந்து வேஷம் போட்டுக்கிட்டு நீ வந்து பேசி ஒரு குடும்பம் வாழ்கிறதுக்கா ஒவ்வொரு குடும்பம் வாழ்கிறதுக்கான்னு கேட்டால், நீ யார் வாழ்கிறதுக்கு இப்போ நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க? உங்கள்கிட்ட கட்சி ஆரம்பிக்க சொல்லி சொன்னது யார்? இப்போ வந்து உன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறதெல்லாம் உனக்கு கைதட்டின ஆளுங்க தான் வந்து உட்காந்துருக்குறாங்களா? Who is that person? கேள்வி வருது இல்லை. பக்கத்தில் பேசுகிற ராஜ்மோகனுக்கும் கட்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஆதவர்ஜுனாவுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இங்கே எங்கேருந்து நீங்கள் வந்து முடிச்சு போடுறீங்க? பாண்டிச்சேரிக்காரன் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உங்களை வச்சு சொல்கிறதுக்கும், நீங்கள் பாண்டிச்சேரியில் போய் அங்கே இருக்க முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்ததற்கும் மோடியை சந்தித்ததற்கும் என்ன காரணம் இருக்குல்ல? உங்கள் அப்பா கட்சி ஆரம்பிச்சிருக்க போகிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு தெரியல. இனிமேல் எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைன்னு சொன்னது இந்த வாய் தானே. இன்றைக்கி மொதல் வரிசையில் ரெண்டு முதலியாரும் மொதல் வரிசையில் முதலியார், சரி சாரி முதலியார்னு சொல்கிறேன் பாருங்கள், வாபஸ் வாங்கிடுறேன். ஆ முதல முதலியார் கிடையாது, மொதல் வரிசையிலேருந்து கட்டி பிடிக்கலைக்கு இதில் யாரும் தெரியாமலா இருக்கும்? ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது. நீ கெட்டிப்புடி வைத்தியம் பண்ணுறதுலேயும் ஒரு அரசியல் இருக்குது. அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறோம். அடுத்து சைவ உணவு நீங்கள் சொல்லிட்டே வச்சுக்கிட்டே மறுமலர்ச்சி திமுகவை நீ சொல்கிறான் அவ ஆதவுங்கிறான். ஏ, வைகோவின் அரசியலும் உங்கள் அரசியலும் ஒன்றா? உங்களுடைய அரசியலுக்கு தலைவர் வைகோ அவர்கள் முழுமையான வாழ்த்தினை தெரிவித்தார்கள், எல்லாமே சரி, ரைட்டு. மறுமலர்ச்சி திமுகவோட தலைவர் வைகோ அவர்களையும் தொல் திருமாவளவன் அவர்களையும் குறிப்பாக தாக்குவதற்கு என்ன காரணம் இருக்குது? நீங்கள் அந்த கட்சியை சிதைக்க போகிறாங்க, ஒன்றாக்க போகிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? நீ வந்து நீ தலைவர் வைகோவுக்கு ஏய் அறுபது ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரர் நீ, அவரை போய் நீங்கள் காப்பாற்ற போறீங்களாக்கா? இந்த மலைக்கும் மடுவுக்கும் சம்பந்தம் உண்டா? கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு நீங்கள் அந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் போட முடியாது. ஏன்னா மூணு வருஷம் கழிச்சு ஆள் மாறிடுவாங்க. அவங்கெல்லாம் இண்டிவிஜுவல் லீடர்ஸ், ஒரு ஐகானிக் லீடர்ஸ். அவங்க வந்து ஒரு நாட்டை கட்டமைக்கிறவங்க. அந்த இடத்துக்குள்ளே தான் உருவாகி தான் ஒரு அமைப்பை கட்டி தனக்கான மக்களை கூட்டி அவர்கள் போராட்டங்கள் வழியாகவும் ஆர்ப்பாட்டங்கள் வழியாகவும் தியாகங்கள் வழியாகவும் ஒரு கட்சியை கட்டமைச்சிருக்கிறாங்க. நீ யார்? யாரோட யார் பேரை சொல்ற? நீ யாரை வச்சு பேச விடுதீங்க? ஆதவ் அர்ஜுனா யார்? அவன் நீச்சல் குளத்தில் நீச்சல் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு பயிற்சியாளர். வாயை பொத்தலைன்னா எல்லா ரகசியமும் வெளியே வரும். அது போக ஜிம் ட்ரெயினர் மார்ட்டினோட மக அங்கே வந்து ட்ரெயினருக்கு வந்தவளை நீ ட்ரெயின் பண்ண. படிக்க வக்கில்லாமல் இருக்க இடம் இல்லாமல் ரோட்டில் அலைந்தவன் ஏக் நைட் ஒரு நைட்டுக்கு மேலே பல லட்சம் கோடிகளுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டீங்க. நீங்கள் இந்த நாட்டை கபலீகரம் பண்ணுறதுக்கு பல வழிகளில் நீங்கள் வாரீங்க. இதெல்லாம் வெளியே வரும் தம்பி. எஸ் ஏ சந்திரசேகர் யார்கிட்ட போய் என்ன வார்த்தை சொன்னார்? நீங்கள் என்ன வார்த்தை? நான் முதல் முதல்னு சொல்கிறேன் இல்லையா? முதல் யாருன்னு தப்பாக வந்துருச்சு, படார்னு வந்துருச்சு. பின்னணியில் என்ன பாலிடிக்ஸ் இருக்குது? கலைஞர் இதைத்தான் எதிர்த்தார், இந்த வரியை சொல்லி தான் எதிர்த்தார். எம்ஜிஆரிடம் இந்த வரியை சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்ததாம். யார்? ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள், இன்னொரு தலைவர், இன்னொரு தலைவர், அவருடைய சாதியை சொல்லி, ஏன் அவங்க தான் வரணுமா, நாங்கள் வரக்கூடாது, அப்போ நீங்கள் யார்? இப்போ உங்களை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறது யார்? இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் அரசியல் பேசுகிறது, நீங்கள் கண்டனம் பேசுவது ரொம்ப தகுதியான வார்த்தைகளால் அளவோடு பேசணும்னா இந்த விமர்சனத்தை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெளியே போகணும்னா கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு மட்டும்தான் போவீங்க. யார் கூட போவீங்க? த்ரிஷா கூட மட்டும்தான் போவீங்க. உங்கள் ஃபேமிலி எங்கே தம்பி?
நல்லது கெட்டதுக்கு போகிற ஃபேமிலி எங்கே? இதெல்லாம் அரசியலுக்கு உள்ளே வரும். நீங்கள் உங்களுடைய பொதுக்குழு தீர்மானம் சினிமாவில் இருக்கக்கூடிய டயலாக் பேசின பதினாறு நிமிடங்கள் பேசியிருக்கிறீங்க, பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடியது. அந்த பதினாறு நிமிடங்களில் யாரை திருப்தி படுத்துவதற்காக நீங்கள் பேசியிருக்கிறீங்க? அதுதான் ரொம்ப முக்கியமானது. நாங்கள் அதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஊரை எல்லா நேரத்திலையும் ஏமாற்ற முடியாது. நீ ஒன்றும் சுத்தமாக கையை கழுவிட்டு வந்து வெளியில் வந்து உட்கார்ந்த ஆள் கிடையாது. வீட்டை விட்டு நீ மாநாட்டுக்கு வரும்போதே பத்து கேரவன் வண்டி, ஃபுல் தயாரான வண்டி எல்லாம். இஸ்லாமியர்களோட நோன்பு திறப்புக்கு வந்தது கூட முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேரவன் வண்டி. அப்போ எல்லா தலைவரும் தானே அப்படி போவாங்கன்னு இருக்கீங்களா? நீங்கள் வெளியில் போய் ஏதாவது மக்களை சந்திக்கக்கூடிய வேலையை பார்த்துருக்கா? பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய வேலையை பார்த்துருக்கா? டைரெக்டாக அறிக்கை மூணாவது ஆள் மூலமாக பேசுகிறது. இப்போ ஆள் என்ன பேசியிருக்கிறான்? ஒரு வார்த்தை, போராட்டம் என்றால் என்னவென்று கேட்க போகிறோன்னு சொல்லுவோம். நான் அதை பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன விளக்க மாற்ற சொல்லி நீங்கள் மக்கள்கிட்ட விளக்க போகிறீங்கிற அந்த போராட்டத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். எதுக்கான போராட்டம்னு சொல்லி மும்மொழி கொள்கையை எதிர்த்து, ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணு, தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு நிதி தர முடியாததை கண்டித்து நீ போராட்டம் பண்ணு. அது கூட நீ தமிழ்நாட்டையும் சேர்த்து பண்ணு. போராடுவதற்கு உரிமை இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. நிதி பற்றாக்குறை தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத நினச்சி நீ பண்ணு பண்ண முடியுமா? நீ என்னத்துக்கு பண்ண போகிறன்னு சில மாதங்களில், ஏன் சில மாதம் பார்க்கத்தானே போகிறோம், விமர்சிக்கத்தானே போகிறோம். தம்பி, மழை வருகிற வருதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் நீ யாருங்கிறத அந்த பனிக்காலத்தில் எல்லாம் வெளியே தெரிஞ்சிடும். சரி, எழுதி கொடுத்த ஆள்கிட்ட சொல்ல வேண்டாமா? என்ன சொல்கிறீங்க வார்த்தை? Men I go on forever. இந்த வார்த்தைகள் சொல்லி நீ கடைசியில் முடித்தது யாரை சொல்கிற? William Blake. தப்பு தப்பாக எழுதி கொடுக்குறவன பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்களாம் என்ன அரசியல் பண்ண போகிறீங்க? விஜய் தெரிஞ்சுக்கோ, வார்த்தையை முழுமையாக சொல்கிறேன். Men may come and men may go, but I go on forever அப்படின்னு சொன்னதே வில்லியம் பிளாக்கா? இணைய காலம் ஒரு நிமிஷத்தில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆல்ஃபர்ட் டென்னிசன்ங்கிறது சொல்லியிருக்கான்னு சொல்லி தூக்கி வெளியே போட்டாங்க. இதை கூட நீ வந்து கரெக்ட் பண்ண தெரியல. இல்லை நீ ஒரிஜினலாக படிச்சிருக்கணும், இல்லை ஒரிஜினல் புத்தகத்தில் நீயே வாசிச்சிருக்கணும். இந்த தவறெல்லாம் நடக்காது. ஏதோ கூலிக்கு பேப்பர் தர்றவேன்னா தப்பு தப்பாக தான் வாசிப்பான். ரஜினிகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி, இன்னும் பல நடிகர்கள் மாதிரி. இது என்ன ஸ்கிரிப்ட், வசன பேப்பர் வாங்கி பாட்டு இந்த மாட்டிக்கிட்டீங்களா இன்றைக்கி?
இப்படி எல்லாத்துலேயும் அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய காலம் விரைவில் வரும். விஜய் வெற்றி கழகம் வெட்டி கழகமாக மாறும். வெற்றி தலைவர் விஜய் என்பது வெட்டி தலைவர் விஜயாக மாறுவாங்க. உனக்கு இழப்பு ஏற்பட போவதில்லை தம்பி. ஆனால் உன்னை நம்பி தெருவிற்கு வந்து போஸ்டர் ஒட்டி கோஷம் போட்டு தெருவில் அலைகிறானே அவெல்லாம் தெருவுக்கு போயிடுவான். அதை நினைத்துத்தான் மிகவும் வருத்தமாக இருக்கிறது தமிழக சூழலில். எப்படிப்பட்ட அரசியல் தலைவர்கள் இருந்து களமாடிய நிலத்தை கூத்தாடிகள் கூப்பாடு போட்டு மல்டி மில்லியனர்கள் கைகளில் அரசியல் மாட்டிக்கொண்டு நாங்கள் திண்டாடுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்த நிலை கண்டிப்பாக மாறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.